சுதந்திர போராட்ட வீரர்கள் மருது சகோதரர்களின் 224ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அவரது திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம் செய்தனர்.
அந்த பாதை தான், அந்த பாதை தான் பால் போறதுக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அகமுடையார் சங்கம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்கள் மருது சகோதரர்களின் 224ஆம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு மேலரத வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ராமர் தீர்த்தம் தெற்கு பகுதியிலிருந்து பால்குட ஊர்வலமாக எடுத்து வந்து மருது சகோதரர்களின் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதேபோன்று பல்வேறு சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சத்யா, பால் ஒவ்வொரு ஆளா உள்ள விடுங்க, ஒவ்வொரு ஆளா தயவு செய்து. மூதேவி, வெளியே போ. வெளியே போ. அந்த கேட்டை, அந்த கேட்டை திறந்துங்க, அந்த கேட்டை திறந்துங்க, அந்த கேட்டை திறந்துச்சுங்கப்பா. அப்பா, சத்தியிலே நிக்கிற இடத்தை அடைச்சிட்டு. அப்பா, அந்த வெளியே வரவங்களுக்கு வழி பண்ணி விடுங்கப்பா. பாதை விடுங்க, பாதையை விடுங்க, அடைச்சிட்டு வரீங்க. எல்லாரும் பால்குடமா அபிஷேகம் பண்ண போறோம். அதனால தயவு செஞ்சு முட்டி போட இந்த கேட்ல வெளியே போறவங்களுக்கு வழி விடுங்கப்பா. வெளியே போறவங்களுக்கு வழி விடுங்க. வெளியே போறவங்களுக்கு வழி விடுங்கப்பா. இது யாரும் விடாத உள்ள. அந்த பாதை தான், அந்த பாதை தான் பால் போறதுக்கு. வெளியே வர்றதுக்கு இந்த பாதையை வச்சுக்க. இந்த பாதை உள்ள விடாத யாரையும். அங்க யாராவது ஒரு ஆள் நிப்பாட்டு. ஏப்பா, இதுல பால் குடம் வரக்கூடாது. அந்த பக்கம் தான் வரணும். அந்த கேட்ல தான் பால் குடம் வரணும், இங்கிட்டு வரக்கூடாது. ஏய், என் கையை இப்படி தள்ளி வெளியே போகணும். அதான் வெளியே போங்க அப்படியா.